இது உங்கள் vanoli thagaval. நான் உங்கள் சபரி. நம்ம முன்னோர்களின் ஆன்மாவை குளிர செய்யணும்னா என்ன பண்ணணும்? நம்ம வாழ்க்கையில் எப்பவும் பிரச்சனையாகவே இருந்துட்டுருக்கு. நான் எந்த ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணணும், எனக்கே தெரியாமல் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் வாழ்க்கையில் அல்லல் பட்டுட்டு இருப்போம். அந்த பிரச்சனையில இருந்தெல்லாம் விடுபடணும் அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்களின் ஆசிர்வாதம் ரொம்ப முக்கியமா. அது ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்றத தான் இந்த கதையில் பார்க்க போகிறோம். இந்த கதை ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும், முழுமையாக பாருங்க. பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். மனிதர்களா பிறந்த எல்லோருமே நிறைவேற்ற வேண்டிய வழிபாடுன்னு ஒன்று இருக்கு. தேவ வழிபாடு, பிரம்ம வழிபாடு, பித்ரு வழிபாடு, அதிதி வழிபாடு, பூத வழிபாடு. இந்த 5 வழிபாடுகளுமே ரொம்ப முக்கியமானதான். அதுலேயும் பித்ரு வழிபாட்டை அனைவரும் கண்டிப்பா நிறைவேற்றியே ஆகணுமா. பித்ருக்கள் அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள், மறைந்த நம்மளுடைய முன்னோர்களை நினைவு கூர்ந்து அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவங்களுடைய ஆசையை பெறணும் அப்படின்றது தான் இந்த தர்ப்பணம், முன்னோர்கள் வழிபாடு. பித்ரு லோகத்துல இருக்கும் நம்மளுடைய முன்னோர்கள் ஆடி அமாவாசை அன்னைக்கு நம்மளை ஆசீர்வதிக்கிறதுக்காக பூமிக்கு வர புறப்படுவாங்களாம். அப்படி மகாலய பட்சம் ஆரம்பிக்கும் நாள்ல அவங்க பூமிக்கு பக்கத்துல வந்துருவாங்களாம். அதனாலதான் அவங்கள வரவேற்கும் வகையில மகாலய பட்ச தொடக்கத்தின் நாளான பிரதமை முதல் மகாலய அமாவாசை வரை நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும், கூடவே இறை வழிபாடும் செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆவணி மாதம் வரும் பௌர்ணமிக்கு அடுத்த நாள் தான் பிரதமை மகாலய பட்சம் ஆரம்பிக்குது. எனவே அன்னைக்கு முதல் நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணுமா. கொடுக்க முடியாத பட்சத்துல மகாலய அமாவாசை அன்று புனித நீர்நிலைகளுக்கு போய் முறைப்படி நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டு அவங்களுடைய ஆசியும் பெறணுமா. அப்ப நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளை ஆசிர்வதிக்கிறதோட நம்மளுடைய நல்வாழ்க்கைக்காக நாராயணன் கிட்ட பிரார்த்தனையும் செய்வாங்களாம். கருட புராணம், வராக புராணம், விஷ்ணு புராணம் போன்ற புராணங்கள்ல பித்ரு வழிபாட்டை பத்தி பல தகவல்கள் இருக்கு. அதுலேயும் விஷ்ணு அவதாரமா தோன்றிய ராமர், கிருஷ்ணர் போன்றோரும் பித்ருக்களை பூஜித்திருக்கிறதையும் நம்மளுடைய புராணங்கள்ல காணலாம். ஏன் நம்ம எல்லோரும் சிவபெருமானுடைய பக்தர்களா இருப்போம். சிவபெருமான் கூட வாரிசு இல்லாத வள்ளல மகாராஜாவுக்கு தர்ப்பணம் செஞ்சிருக்காரு. இதிலிருந்தே பித்ருவோட வழிபாடு எவ்வளவு முக்கியமானது அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்மளுடைய கர்ம வினைகளை தீர்க்கறதுக்காக தான் நமக்கு மனித பிறவி அப்படின்றதே கடவுள் கொடுத்திருக்காரு. எனவே நம்மளுடைய பிறவிக்கு காரணமான நம்மளுடைய முன்னோர்களை வழிபட வேண்டியது மிக மிக அவசியமா இருக்கு. பித்ருக்களை வழிபடாதவங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமா இல்லாம அல்லல் நிறைந்த வாழ்க்கையாவே அமையுமா. அதனால பித்ரு வழிபாட்டை தவறாமலும் ஸ்ரத்தையுடனும் செய்யணும். ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை, அப்படி மாதந்தோறும் வரும் அமாவாசைகள்லேயும் பித்ருக்களை வழிபாடு செய்யணும்.
முக்கியமா மகாலயபட்ச நாளில் வரும் ஒவ்வொரு நாளும் பித்ருக்களை பூஜிக்கலாமா. மகாலய பட்சத்தோடைய உச்ச தினம்தான் மகாலய அமாவாசை. அன்னைக்கு சகல லோகங்கள்ல இருந்தும் தேவர்கள் முனிவர்கள் பூமிக்கு வந்து நதிக்கரையிலையும் கடற்கரையிலையும் நீராடி தர்ப்பண பூஜையை நம்ம செய்யணும். சூரியன், சந்திரன், யமன், இந்திரன் உட்பட்ட தேவாதி தேவர்கள் எல்லோருமே இந்த பூஜைகளை செய்யறாங்க. அப்படின்னும் போது நாமும் இந்த நாளை நம்மளுடைய முன்னோர்களுடைய நினைவு தினமா கொண்டாடணும். சூட்சும உடலோட நம்ம தேடி வரும் நம்மளுடைய பித்ருக்களுக்கு தர்ப்பணம், படையல் போன்றவற்றை போட்டு மகிழ்விக்கணும். இந்த நாள்ல அசைவத்தை தவிர்த்து மனதையும் உடலையும் தூய்மையா வச்சிருக்கிறது ரொம்ப அவசியம். ஏதாவது ஒரு புண்ணிய இடத்துல தீர்த்தம் ஆடுதல் நற்பலனை தருமா. காகத்திற்கு அன்னமிடுவது, பசுவிற்கு அகத்திக்கீரை, புல் போன்றவை கொடுக்கலாமா. அதோட ஏழை எளியவருக்கு அன்னதானம் செய்யறது பித்ருக்களை நிறைவு செய்யுமா. தினமும் நம்மளுடைய வீட்டுல படங்களா இருக்கும் நம்மளுடைய முன்னோர்களை எண்ணி நாம வணங்குறோம். மகாலய அமாவாசை அன்னைக்கு அவங்கள வழக்கம் போல தர்ப்பணம், திவசம், பூஜைகளை செய்யலாம். இந்த 15 நாட்கள்ல நாம நம்மளுடைய முன்னோர்களுக்கு செய்யும் எல்லா விஷயங்களும் அவங்கள நேரடியா போய் சேரும் அப்படின்றது உண்மைன்னு சொல்றாங்க. இந்த நாட்கள்ல அர்ப்பணிக்கப்படும் எள்ளும் நீரும் கூட நம்மளுடைய பித்ருக்களை அதிகமா மகிழ்விக்கும் அப்படின்றது புராணம். ஆவணி மாத பௌர்ணமி முடிந்த அடுத்த நாளே மகாலய பட்ச காலம் ஆரம்பிச்சிருது. புரட்டாசி மாதம் வரும் அமாவாசை நாளே மகாலய அமாவாசை. இதற்கு இடைப்பட்ட இந்த 14 நாட்களும் நாம பித்ருக்களை வழிபடும் தினங்களா இருக்கு. மகால்யம் அப்படின்னா பெரும் திரள் அப்படின்றது பொருள். பட்சம் அப்படின்னா 15 நாள். பெரும் திரளான பித்ருக்கள் வரும் இந்த 15 நாள்ல ஒவ்வொரு நாளுமே வணங்கினா ஒவ்வொரு விதமான பலனை தருமா. மகாலய பட்ச முதல் நாள் பிரதமை அன்னைக்கு பித்ருக்களை எண்ணி சிவனுக்கான பூஜை செய்தா செல்வ வளம் வந்து சேருமா. மகாலய பட்ச இரண்டாம் நாள் துவிதியை அன்று பித்ருக்களுக்காக வேண்டி அம்பிகையை தொழுதா மக்கள் செல்வம் கிட்டுமா. உங்களுடைய குழந்தைகள் ஒழுக்கமா வளர்வாங்களாம். மகாலய பட்ச மூன்றாவது நாள் திருதியை அன்று பித்ருக்களை வேண்டி வணங்கி காகத்திற்கு உணவிட்டா, ருத்ரரை பூஜித்தா எண்ணியவையெல்லாம் நடக்குமா. நான்காம் நாள் சதுர்த்தி பித்ருக்களோட கணபதியும் சேர்த்து வணங்கினா பயங்களும் நீங்குமா. ஐந்தாம் நாள் பஞ்சமி பித்ருக்களை எண்ணி வணங்கி பைரவரை வணங்கினா மரண பயம் நீங்குமா. ஆறாம் நாள் சஷ்டி அன்று முருகனோட பித்ருக்களை வணங்க நிலைத்த புகழ் கிடைக்குமா. ஏழாம் நாள் சப்தமி பித்ருக்களோட கண்ணியரையும் வேண்ட சிறந்த பதவிகள் கிடைக்குமா. எட்டாம் நாள் அஷ்டமி துர்க்கையோட பித்ருக்களை வணங்கினா அவர்கள் ஆசியால ஞானமும் அறிவும் கிட்டுமா. நவமி அன்னைக்கு திருமாலோட வேண்ட பித்ருக்கள் உங்களுக்கு ஏற்ற உறவுகளை அளிப்பாங்களாம். 10ஆம் நாள் தசமி மகாலட்சுமியோட பித்ருக்களை வேண்ட கால்நடை செல்வம் சேருமா. 11ஆம் நாள் ஏகாதேசி பெருமாளோட பித்ருக்களை வணங்க கலைகள்ல சிறந்து விளங்குவாங்களாம். 12ஆம் நாள் துவாதசி அன்று பித்ருக்களோட குருவை வணங்கினா அமைதியான வாழ்வு கிடைக்குமா. நம்ம வேண்டதெல்லாம் அமைதியான வாழ்வு தான். 13ஆம் நாள் திரியோதசி அன்று பித்ருக்களுடைய ஆசியை வேண்டி சூரியனை வணங்கினா தீர்காயுள் கிட்டுமா. 14ஆம் நாள் சதுர்தசி அன்று புண்ணிய நதிகளை எண்ணி வணங்கி பித்ருக்களின் கருணையால உங்களுடைய தலைமுறைக்கே பாதுகாப்பும் புண்ணியமும் கிடைக்குமா. 15ஆம் நாள் சிறப்பு மிக்க மகாலய அமாவாசை அன்னைக்கு பித்ருக்களுக்கு சகல வழிபாடுகளும் செய்து உங்க குலதெய்வத்தையும் சேர்த்து வணங்கினா இந்த 14 நாள் கிடைக்கக்கூடிய எல்லாம் இந்த ஒரு நாள் மகாலய அமாவாசையில கிடைக்குமா. உடனே நீங்க கேட்கலாம், இந்த 14 நாள் நான் ஏன் வழிபடணும், அதுக்கு அமாவாசையே வழிபட்டுப்பனே அப்படின்னு. நம்மள நிறைய பேர் 14 நாள் வழிபடுறது அப்படின்றது சாத்தியம் இல்லை தான். அதனால் முக்கியமாக மகாலய அமாவாசை அன்று உங்களுடைய முன்னோர்களை நினச்சி அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துட்டு வீட்டில் அவங்களுடைய புகைப்படத்துக்கு முன்னாடி படையல் போட்டு அவங்கள வேண்டிக்கோங்க. உங்களுக்கு இறைவன் ஆசியோடு சேர்ந்து முன்னோர்களுடைய ஆசியும் கிடைக்கும். இந்த வீடியோ உங்கள் எல்லோருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க. இது வரைக்கும் பொறுமையா இந்த வீடியோவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி.